வணக்கம்ங்க. நாம இன்றைக்கு வந்திருக்கிற இடம் அழகிய ராமர் அப்படின்ற ஒரு ஆலயம். இது ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரி பாக்கத்துக்குள்ள அமைஞ்சிருக்குங்க. இங்க இருக்கிற மூலவர் வரதராஜ பெருமாளா இருந்தாலும் இங்க இருக்கிற இன்னொரு அழகிய ராமர், அவர் அழகிய வடிவத்துக்காக அழகிய ராமர் கோவில் என்று அழைக்கப்படுதுங்க. இங்க ஆஞ்சநேயருக்கு தனி கோவில் இருக்கு. எல்லா ஆழ்வார்களுக்கும் தனித்தனி தனியா ஆலயம் இருக்குங்க. இங்க பாருங்க, ஒரு அற்புதமான தரிசனம் இந்த கோபுர தரிசனம். இந்த ஆலயம் மிக பழமையான ஒரு ஆலயம். இங்க இருக்கிற ஸ்ரீதேவி பூதேவி அம்மாயோட அம்மன் வந்து இங்க எப்படி இருக்காங்கன்னா, ஒரு காலை தூக்கி புடவையை தூக்கி கட்டின மாதிரி சமையல் ரூம்ல இருக்கிற சமையலறையில் இருக்கிற ஒரு அம்மன் மாதிரி இருக்காங்க. இது சுந்தரவல்லி தாயார். இப்போ இந்த ஆலயத்தை சுற்றி வரப்ப நிறைய ஆச்சரியங்கள் இருக்குங்க. என்ன சொல்றாங்கன்னா, வேலூர்ல இருக்கிற ஜலகண்டேஸ்வரருக்கு இங்கிருந்து ஒரு ரகசிய சுரங்கப்பாதை இருக்கிறதா சொல்றாங்க. முகலாய ஆட்சி காலத்துல இந்த கோவில் ரொம்ப பயபக்தியோட பாதுகாப்பாக பராமரிக்கப்பட்டிருக்கு. இங்கிருந்து அங்கே ஒரு சுரங்கப்பாதை இருந்ததா சொல்றாங்க. நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் இருபத்தி ஏழு கோடி இருபத்தி ஏழு கோடி ராம ஜபத்தை எழுதி புதைச்சி வச்சு இந்த இடத்த வணங்குற ஒரு அதிசய இடம் இந்த இடம். தீர்த்தக்குளம் பாருங்க. தீர்த்தக்குளத்திலிருந்து கோபுர தரிசனத்தோட இந்த இடத்த பாருங்க. இது ராமர் கோவில். பக்கத்திலேயே ஆஞ்சநேயருக்கும் ஒரு சிலை வச்சிருக்காங்க பாருங்க. உலகளந்த பெருமாள் இருக்கிற மாதிரி ஒரு சிலையை அங்கே வச்சிருக்காங்க. இந்த ஜன்னல் கற்ஜன்னல் ஒரே கல்ல பண்ணது. கோவில் மதில் இருக்கிற சிற்பங்கள் ரொம்ப, தூணில் இருக்கிற சிற்பங்கள் ரொம்ப கலைநயத்தோடு செ செதுக்கப்பட்டிருக்குங்க. ஒரு நல்ல கோவில்.